வணக்கம், நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் ketu பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ketu பகவானுடைய வலுவானது நல்ல நிலையில இருக்கும்போது அந்த ஜாதகனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த ketu பகவான் அப்படின்னாலே ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு வகையான ஞானம் அப்படிங்கிறது ஜாதகனுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அப்ப இந்த ketu எத்தனை விதத்துல ஞானத்தை கொடுப்பார், அவருடைய வழி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லா விஷயங்களிலிருந்தும் ஒரு உணர்தலை குறித்து அதில் பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மனோநிலையை ஏற்படுத்தக்கூடியதான் அந்த ketu பகவான். அப்ப எல்லா விதத்திலிருந்தும் எல்லா செயல்களிலிருந்தும் எல்லா நிகழ்வுகளிலிருந்தும் அதீதமான பற்றுதல் வைத்து அதை வெறுத்து அதில் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு டிட்டாச்மெண்ட்ல விடுவிக்கக்கூடிய ஒரு மனநிலை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த ketu பகவானுங்க. அப்ப இந்த ketu பகவான் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தினுடைய அடிப்படையில போன ஜென்மங்கள்லயோ அல்லது கடந்த பிறவிகள்லயோ கடந்த காலத்திலேயோ நம்ம ஏற்பட்ட அனுபவங்கள் இருந்து பெற்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸுடைய கம்ப்ளீட்னஸ் கொடுக்கக்கூடியதான் இந்த ketu பகவான். அப்ப இந்த ketu பகவான் எந்த பாவகத்தில் இருக்குதோ அது சம்பந்தமான நிகழ்வுகளை கடந்த பிறவிகள்ல நம்ம விட்டக்குற தொட்டக்கரமான்ற மாதிரி அதனுடைய அனுபவத்தை நம்ம ஆல்ரெடி பெற்றிருக்கிறோம். அதை நம்ம பூர்த்தி பண்ணாம இருக்கிறோம். அதில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் அந்த ketu பகவான். அப்ப இந்த ketu பகவான் அவருடைய ஜாதகத்துல இருக்குன்னா எதுலையுமே பற்றற்ற ஒரு நிலை இருக்கும். எதையுமே வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், இதுல இவ்வளவுதான் விஷயம் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டியை வந்து முழுமையை வந்து உணரக்கூடிய ஒரு தன்மை ketu பகவான் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துவார். ஒருவருடைய ஜாதகத்துல இந்த ketu பகவான் வலிமையா இருக்கும்போது அந்த ஜாதகர்களுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிற சிந்தனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். நான்ங்கிற தன்மையை தேடல் ஏற்படக்கூடிய நபர்களாகவும் சித்தர்கள், ஞானிகளை, மகான்களை வழிபாடு பண்ணக்கூடிய, மெடிடேஷன் பண்ணக்கூடிய, ஞான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பிராணாயாமம் போன்ற ஒரு தாந்திரிகமான பயிற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க டிராவல் வந்து அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில்களாகவும் ஆன்மீக பயணங்கள் வந்து அதிகமா செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த ketu வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். இவங்க வந்து பல்வேறு விதமான சாஸ்திரங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாத ஒரு சாஸ்திர ஞானமே இல்லை, அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ சாஸ்திர ஞானம் அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படிங்கிறது இந்த ketu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்குங்க. அப்ப அந்த ketu அப்படிங்கிறது உங்களை ஒரு ஆன்மீக நிலைக்கு, ஒரு ஆத்ம நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த ketu பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ketu வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா சிறந்த அனுபவம் நிறைந்ததாகவும் உணர்தல் நிறைந்ததாகவும் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இந்த ketu பகவான் அப்படிங்கிறது எதையுமே சுருக்கக்கூடிய நபராகவும் அணு அளவுல சுருக்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால எதையுமே ஒரு ஆழமாக பார்க்கக்கூடிய தேடக்கூடிய நபராக இந்த ketu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருப்பாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ketu வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு இந்த இல்வாழ்க்கையிலிருந்து மற்ற ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளற்ற நிலையை கடந்து ஒரு அருள் வாழ்க்கையை தேடக்கூடிய ஒரு நபராக இவங்க இருப்பாங்க. அப்ப இந்த ketu வலுவா இருக்கும்போது ஜோதிடம், ஆன்மீகம், சட்டத்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல, மருத்துவம் சார்ந்த துறைகள்ல, இயற்கை மருத்துவம் சார்ந்த துறைகள்ல ஈடுபடக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஹீலராகவும் அதே மாதிரி இன்ட்யூஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். உள்ளுணர்வு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். எளிமையாகவே மற்றவருடைய மனதை உணரக்கூடிய நபராகவும் இவங்க வந்து இருப்பாங்க. குணப்படுத்தக்கூடிய குணாதிசயம் அப்படிங்கிறது இந்த ஜாதகங்களுக்கு ஏற்படும். அப்போ யாருக்கெல்லாம் ஏஎல்பி லக்னம், மேச லக்னம், அஸ்வினி நட்சத்திரம் செல்கிறதோ, மக நட்சத்திரம் செல்கிறதோ, மூல நட்சத்திரம் நட்சத்திர புள்ளிகளாக செல்கிறதோ, அல்லது அட்சய ராசியில் இருந்து ketu தசை நடக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருடைய மனோநிலை அப்படிங்கிறது எதுலையும் ஒரு பற்றற்ற நிலையும் அலைச்சல் இருந்ததாகவும் இவங்க ஒரு விரக்தியான மனநிலைக்கு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அதிகமான பற்றத்தை வச்சு அதுல இருந்து ஒரு விரக்தியும் ஒரு விருப்பையும் சந்திச்சு அது ஒரு சரியான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பாதைக்கும் இயல்பான ஒரு நிலைக்கும் இவங்களை கொண்டு செல்றதுனால இந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது இந்த ketu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தின் ketu வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா அவருடைய வீட்டில் வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது இவர்களுக்கு நல்ல நிலையில இருக்கும். அந்த வடகிழக்கு சார்ந்த பகுதிகளில் இவங்க தலைவாசல் அமைவது, வடகிழக்கை இவங்க அதிகமாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்துக்கான காரத்துவங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.